கிளென் ஹென்னிங் கன்னிங்ஹாம்னு ஒருத்தர், சின்ன வயசு, ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த குளிர்காலத்தில் வந்து யாராவது ஒருத்தர் போட்டு அந்த அப்போ அடுப்பை மூட்டுவாங்க, கணப்பு அடுப்பு. இவர் என்ன பண்ணார்னா, போய் அடுப்பு மூட்டும் போது என்ன ஆயிடுச்சுன்னா தீப்பத்திருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வராங்க, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, உயிர் போகலை. இப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, உடம்பெல்லாம் எரிஞ்சு போயிருக்கு இந்த பையனுக்கு, இந்த பையன் வந்து பொழைக்காமல் செத்து போயிடுறதே நல்லதுன்னு அம்மாட்ட சொல்கிறாங்க. அந்த பையன், ஆனால் இவர் இந்த சின்ன பையன் கேட்குறான். கேட்டவுடனே சொல்கிறான், இல்லை இல்லை நான் நிச்சயமாக பிழைப்பேன், பொழைச்சி தான் தீருவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பொழைச்சிட்றான். ஆனால் கால் செயல்படாத அளவுக்கு ரொம்ப சூம்பி போயிருக்கு. பொழைச்சி பிரயோஜனம் இல்லை, செத்திருந்தாலே பரவாயில்ல, இந்த கால் இப்படி இருக்குது, இவனால் நடக்க முடியாது, இவன் பெரிய பேர்டனாக இருப்பான் அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நான் நிச்சயமாக சர்வைவ் ஆவேன் அப்படின்னு இந்த பையன் முடிவு பண்ணிக்கிறான். வீல் சேரில் என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா கொண்டு போயிட்டுருக்குறாங்க. கொஞ்சம் ஒரு இடத்துல விட்டுட்டு அவங்க அம்மா எங்கேயோ போகிறாங்க. இந்த பையன் என்ன பண்ணுறான், வீல் சேர்லேருந்து he throws himself வெளியே வந்துட்டு என்ன பண்ணுறான் அந்த பையன், அந்த காலை வந்து அப்படின்னு போய் ஒரு ஃபென்ஸ் பக்கத்தில் போய் பிடிச்சி ரொம்ப நிற்க ட்ரை பண்ணுறான். அந்த இதெல்லாம் மீறி நிற்க ட்ரை பண்ணுறான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனால் அந்த காலில் வந்து ஒரு சின்ன சக்தியை ஃபீல் பண்ண முடியுது. அவங்க அம்மா டெய்லி மசாஜ் பண்ணி விட்றாங்க. இவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நடக்க ட்ரை பண்ணுறான். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவனால் சகஜமாக நடக்க முடியுது. நடக்கிறதோட நிறுத்தலை, நான் வேகமாக ஓடுவேன் அப்படிங்கிறான். வேகமாக ஓடுறான் அந்த பையன். கொஞ்சம் கொஞ்சமாக ஓடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு மைலை நாலு புள்ளி ஜீரோ ஆறு எட்டு நிமிஷத்தில் கடக்கிறான். அன்னைய ரெக்கார்டை கிரியேட் பண்ணவன் அந்த பையன்தான். அதுக்கப்புறம் என் மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கிறான், பிஹெச்டி படிக்கிறான். கன்னிங்ஹாம்னு நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் he was chosen as the best athlete in the world. அந்த பையனுக்கு எவ்வளோ வைராக்கியம் பாருங்கள். நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், நடக்க முடியலன்னு அப்படியே உட்காந்துருவோம். ஒரு ஆளுங்க தீ பிடிச்ச வீடு, அவன் எந்திரிச்சு தீ பிடிச்சதுன்னு இந்த பேரல்டிக் அட்டாக் வந்தவன், அவன் எந்திரிச்சு தீ பிடிக்குதுன்னு ஓடி இருக்கான் வெளியே. ஒரு ஆள் பார்த்துட்டு, ஹே நீ நடக்கக்கூடாதுப்பா, நீ எப்படிப்பா ஓடுறான்னு தொப்புன்னு விழுந்துட்டான் அவன். நம்ம வந்து ஓடுறவனையும் விழ வச்சிருவோம், நடக்க முடியாதவர்களையும் நடக்க வைப்பது தான் ஊக்கப்படுத்துவது. செய்ய முடியாதவர்களையும் செய்ய வைப்பது தான் கல்வி. என்னால் இயலாது என்று நினைப்பவனையும் தன்னம்பிக்கை கொள்ளச் செல்வது செய்வதுதான் வாழ்க்கை. அதுதானே, அது இல்லைன்னா என்ன பிரயோஜனம்?